Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்னைக்குள்ள வீடியோ நம்ம இதை பற்றி பார்க்க போறோம்னா, முகத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை சரியாக்கி முகத்தினுடைய அழகையும் ஆரோக்கியத்தையும் கூட்டக்கூடிய ஒரு பொருள். அதை பற்றி இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போறோம். ஒரு பொருள்னா நீங்கள் ஷாக் ஆயிடாதீங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. நம்ம அன்றாட வாழ்வில் யூஸ் பண்ணக்கூடிய, சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான். ஓகேவா? அது என்ன பொருள்னா முட்டையினுடைய வெள்ளைக்கரு. முட்டையினுடைய வெள்ளைக்கரு உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வந்து புரோட்டீன், ஆல்புமின் சத்துக்கள்லாம் கூடுதலாக இருக்குது. அது வந்து சாப்பிட்டோம்னா நமக்கு மசில் பில்டப்புக்கு அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக இந்த ஜிம்முக்கு போகக்கூடியவங்களாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ முட்டையின் வெள்ளைக்கரு வந்து நல்ல சக்தி வாய்ந்த ஒரு உணவு. இப்படி சத்தாக இருக்கக்கூடிய முட்டையினுடைய வெள்ளைக்கருவை வந்து நம்ம வந்து முகத்தோட வந்து தோலுக்கு வந்து பயன்படுத்தி அதனுடைய அழகையும் ஆரோக்கியத்தையும் கூட்டலாங்க. அது எப்படின்னா, நீங்க என்ன பண்றீங்கன்னா, முட்டையின் வெள்ளைக்கரு இருக்கலாங்க, ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. ஓகே, ஒரு பாத்திரத்தை, ஒரு சின்ன பாத்திரத்தை வந்து என்ன பண்றீங்கன்னா முட்டையின் வெள்ளைக்கரு மட்டும் எடுங்க. ஒரு ரெண்டு முட்டை எடுத்தா போதும். ஓகேவா? ரெண்டு இருந்து மூணு முட்டை. சிலவங்களுக்கு வந்து கூடுதலாக தேவைப்பட்ட ஒரு மூணு முட்டை வரைக்கும் எடுக்கலாம். இல்லைன்னா சிலவங்களுக்கு ரெண்டு முட்டை மாத்திரமே போதும். அதை எடுத்து என்ன பண்றீங்கன்னா அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க, கலக்குங்க. ஏன்னா முட்டை வெள்ளைக்கரு உடச்சி ஊற்றினோம்னா அது வந்து ஒரு மாதிரி இது சாலிடாக இருக்கும் இல்லையா, ஒரு செமி சாலிடாக இருக்கும். அது ஒரு மாதிரி லைட்டாக அதை விட இன்னும் கொஞ்சம் லிக்விட் ஃபார்முக்கு வரணும். அதனால அதை என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா இது வந்து கலக்குங்க. கலக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நேரம் வச்சிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு என்ன பண்ணுறீங்கன்னா அதை ஃபேஸுக்கு அப்ளை பண்ணணும். ஆனால் ஃபேஸுக்கு அந்த முட்டையின் வெள்ளைக்கரு வந்து அப்ளை பண்ண முன்னாடி வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிடணும். ஃபஸ்ட்டே நீங்கள் முட்டையை வந்து கையில் எடுக்க முன்னாடியே உங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் காய விட்டுருங்க, ஏன்னா ஈரம் இருக்கக்கூடாது. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து முட்டை வெள்ளைக்கருவை வந்து பண்ணி நான் சொன்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது கையில் அப்ளை பண்ண கஷ்டம். அதுக்குன்னு சில இது உண்டு, கிளாத்துஸ் உண்டு. அந்த கிளாத்தை வச்சு கூட அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா ப்ரெஷ்ஷு மாதிரி ஏதாவது இருக்கும். ஓகே, அந்த ப்ரெஷ்ஷை வச்சு கூட நம்ம நார்மலாக வந்து ஒரு ப்ரெஷ் உண்டு இல்லையா, அந்த மாதிரி சின்ன ப்ரெஷ்ஷை வாங்கி ஒரு சாஃப்டான ப்ரெஷ்ஷுகள் கிடைக்கும் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி. இந்த ஒரு மேக்கப்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா சாஃப்டான ப்ரெஷ், அந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வாங்கி அந்த முட்டையினுடைய வெள்ளைக்கரை எடுத்து நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் அப்ளை பண்ணும்போது கூலிங்காக தாங்க இருக்கும். ஒரு அரை மணி நேரத்தில் என்ன ஆகும்னா டைட்டாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க ஃபேஸ். ஓகேவா? அதை அதை பயந்துராதீங்க, அதை டைட்டாக ஆக்கும். அதுக்கு தான் அதோடைய எஃபெக்டே. ஓகேவா? அது வந்து டைட்டாக ஆக்கும். அது எதனால வரும்னா, அப்போ இது வந்து எதுக்கு பயன்படுதுன்னு சொல்லிடுறேன். இப்போ சிலவங்களுக்கு ஃபேஸில் பார்த்தீங்கன்னா இதில் குழி குழியாக இருக்கும், ஃபுல்லாக ஒரு மாதிரி குழி குழியாக இருக்கும். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இது வந்து இது காதல் படத்தில் ஒரு வில்லன் வருவார்ல, அந்த ஹீரோயினுக்கு அப்பாவா, அவருக்கு பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியாக இருக்கும் இல்லையா? அந்த அளவு சிலவங்களுக்கு இருக்காது, ஆனால் லைட் லைட்டாக புள்ளி புள்ளியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இப்படி இங்கே புள்ளின்னு சொல்கிறத விட ஒரு இது ஓட்டை ஓட்டையாக இருக்கும், அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ இதுக்கு இது ஒரு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்டுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டையினுடைய வெள்ளைக்கரு வந்து என்ன பண்ணால் என்ன அதனுடைய ஆக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸில் அப்ளை பண்ண உடனே அந்த மசிலை வந்து டைட் ஆகும். மசிலை வந்து இருக்கிறதன் மூலமாக அந்த ஓட்டை அடையும். ஓகேவா? அது ஒரு நல்ல எஃபெக்ட். அது மட்டும் இல்லாமல் அதில் ஆல்புமின் வந்து புரோட்டீன் அந்த ரெண்டுமே கூடுதலாக இருக்குது. ஸ்கின்னுக்கு அந்த ரெண்டுமே தேவை. அது வந்து பளபளப்பாகும். ஓகேவா? அதுக்கும் அது வந்து பயன்படும். ஒன்று வந்து இந்த ஓட்டையை அடைச்சி, அதாவது இதில் உள்ள மசிலெல்லாம் சுருக்கி அந்த ஓட்டையை அடைக்கும். ப்ளஸ் அதில் உள்ள ஆல்புமின் புரோட்டீன்லாம் சேர்ந்து இந்த ஸ்கின் மசிலை பளபளப்பாகும். இது ஒரு நல்ல ஒரு எஃபெக்ட் தானே, இது ஒரு எஃபெக்ட். அப்புறம் ரெண்டாவது அதனுடைய பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஸ்கின்ல வந்து அக்னின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபேஸில் அக்னி, அது ஒரு விதமான பாக்டீரியானால வருதுங்க.
அப்போ இந்த பாக்டீரியா வந்து என்ன ஆகும், அந்த அக்னியை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்னன்னா இந்த நம்ம முட்டை வெள்ளைக்கருல வந்து லைசோசைம்னு ஒன்று இருக்குது. அது வந்து இந்த பாக்டீரியாவுக்கு அகைன்ஸ்டாக ஃபைட் பண்ணும். ஃபைட் பண்ணி அந்த பாக்டீரியாவை கில் பண்ணிடும். அப்போ நம்மளுக்கு அக்னி போன்ற டிசீசஸும் ஸ்கின்ல வந்து வராமல் இந்த முட்டையினுடைய வெள்ளைக்கரு நம்மளை பாதுகாக்குது. ஓகேவா? அது போக மூணாவது ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெட் செல்ஸ் ரிமூவிங். அதாவது டெட் செல்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம அந்த ஸ்கின்னை பொறுத்த அளவில் நம்ம வெயிலெல்லாம் போகிற வர வெயில் வெயில் குளிர் அந்த மாதிரி எஃபெக்ட் சமயத்தில் வந்து அந்த டெட் செல் வந்து ஃபார்ம் ஆகும். அந்த டெட் செல் வந்து நம்ம ஸ்கின் ஃபுல்லாக இருக்கும்போது நம்ம ஸ்கின் பார்க்கறதுக்கு நல்லா இருக்காதுங்க, அது பொலிவாக இருக்காது. அப்புறம் இது என்ன பண்ணுது, அந்த டெட் செல்லில் வந்து வெளியேற்றி அதை வந்து ஸ்கின்னை வந்து ஒரு நியூ செல் ஃபார்மேஷன், ஒரு புதுசாக, ஏன்னா அந்த டெட் செல்ஸ்லாம் வெளியே போனால் தான் நியூ செல்ஸ்லாம் ஃபார்மேஷன் ஆகும், அதையும் இது ப்ரொமோட் பண்ணுது. அப்போ வந்து நியூ செல் ஃபார்மேஷன் ஆகி ஸ்கின் வந்து பளபளப்பாயிரும். ஓகேவா? ஸோ இதில் மூணு எஃபெக்ட் இருக்குது. அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வாட்டர் இதாக இருந்தால் அடைஞ்சிரும், மசில் டைட் ஆகி. ரெண்டாவது சொல்லி பார்க்கும்போது பாக்டீரியா வராது. அப்புறம் வந்து மூணாவது சொல்லி பார்க்கும்போது டெட் செல் வந்து வெளியேறி நல்ல ஸ்கின் வந்து ஃபார்ம் ஆயிரும். இந்த மூணு ஃபங்க்ஷன் இதுக்கு இருக்கனால அது ஸ்கின் வந்துடைய பொலிவை வந்து கூட்டிரும். இது அழகு மட்டும் இல்லைங்க, ஆரோக்கியமும் கூட. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னோட வீடியோ ஃபுல்லாக அழகு மட்டும் சொல்றது இல்லை, முக்கியமாக நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது ஆரோக்கியத்துக்கு தான். ஓகேவா? அப்போ இந்த முட்டையினுடைய வெள்ளைக்கரு வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஓட்டையெல்லாம் அடையும் போது அழகு கூடுது. ஓகேவா? அப்புறம் ஆரோக்கியம் எப்படி அந்த ஒரு பாக்டீரியாவை கில் பண்ணி நம்மளுடைய ஆரோக்கியத்தையும் கூடுது, ஸ்கின்னோட ஆரோக்கியத்தை. ஸோ இந்த ரெண்டு ஃபங்க்ஷன் இது பண்ணுது. அதனால வந்து நீங்கள் இது வந்து கண்டிப்பாக இது வந்து யூஸ் பண்ணி பாருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ப்ரிப்பரேஷன் முக்கியம். ப்ரிப்பரேஷன் எப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அப்ளை பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் முட்டை வெள்ளைக்கரு மட்டும் எடுத்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒன்று போதுங்க, ஒரு ரெண்டு ரொம்ப அப்ளை பண்ண வேண்டாம். ஓகேவா? அதை அப்ளை பண்ணிக்கிட்டு கலக்கிட்டு அதை வச்சுக்கோங்க. அப்புறம் ஸ்கின்னை வந்து வாஷ் பண்ணிடணும். ஃபர்ஸ்ட்டே முட்டையை கையில் எடுக்க முன்னாடியே நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு தான் இதெல்லாம் வந்து பண்ணணும். வாஷ் பண்ணாமல் பண்ணிடாதீங்க. ஓகேவா? அப்புறம் வந்து அலர்ஜி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால நீங்கள் பார்த்துக்கோங்க. சிலவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்கும். அலர்ஜி இந்த முட்டை வெள்ளைக்கரு அலர்ஜின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் இதை வந்து யூஸ் பண்ண வேண்டாம். மற்றவங்க எல்லாரும் காமனாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நல்ல ஒரு எஃபெக்டாக இருக்கும். இது வந்து வீக்லி ஒன்ஸ் கூட நீங்கள் போட்டே வரலாம். ஓகேவா? இது டெய்லி யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. வீக்லி ஒன்ஸ் போட்டால் அப்புறம் போட்டாலே உங்களுக்கு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அப்புறம் மாற்றங்கள் தெரிஞ்ச உடனே இதை அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓகேவா? ஸோ இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா ஸ்கின் வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு நல்லா பொலிவாட்டு அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஓகேவா? லுக்காக இருப்பீங்க. ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் லுக்காக இருப்பாங்க இல்லையா? எல்லாரும் வாழ்க்கையில் ஆரோக்கியமாக வாழ்வது மட்டும் இல்லாமல் அழகாகவும் லுக்காகவும் இருக்கலாம். ஓகேவா? அப்படி எல்லோருமே ஆரோக்கியமாக வாழணும், அதுதான் இந்த வீடியோ. ஓகேவா? அப்படி வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது லுக் அண்ட் பியூட்டி அண்ட் இது வந்து காஸ்மெட்டிக் பர்பஸ் வீடியோ மட்டும் இல்லைங்க, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட வீடியோ கூட. அதனால அவர்களும் பார்த்து பயனடைவார்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.